மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு இது வரைக்கும் பதினொன்னுல இருக்கிற குரு பன்னெண்டாவது இடத்துக்கு வரார். பன்னெண்டாவது இடம் அப்படின்றது விரயசானம் அப்படின்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் செலவு பண்றதுல கவனமா இருக்கணும். இந்த குரு பெயர்ச்சியில எது தேவை எது தேவையில்லை அப்படின்றத முடிவு பண்ணணும். குறிப்பா எது தேவைன்றதை நீங்க முடிவு பண்றதுக்கு முன்னாடி எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தேவையில்லை, எந்த விஷயங்கள்லாம் உங்களை பாதிக்க வைக்கும், யாரெல்லாம் நமக்கு வந்து எதிர்மறையாக இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருந்தாலே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல பயிற்சியாக அமையும். குரு பன்னெண்டுல வந்து மறையிறாரே, அப்ப பன்னெண்டுல குரு வரும்பொழுது நிறைய பாதிப்புகளை கொடுப்பாரா, நிறைய பிரச்சனைகளை கொடுப்பாரா அப்படின்னா தயவு செஞ்சு கிடையாது, கவலைப்பட வேணாம். பன்னெண்டாவது இடம்ன்றது விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானம் வரும்பொழுது தேவையற்ற விரயங்கள் குடும்பத்துல ஏற்படும். அந்த விரயங்களை நீங்க சுப விரயமா செஞ்சுக்கணும். சுப விரயம்னும் போது ஒரு நல்ல காரியத்திற்காக பத்து ரூபா நீங்க செலவு பண்ணலாம். ஒரு வீடு கட்டலாம், ஒரு வண்டி வாங்கலாம், அல்லது ஒரு பவுன் நகை எடுக்கலாம், அல்லது ஒரு ப்ராப்பர்ட்டியில் ஏதாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரியான செலவுகளை ஒரு ஊர்ஜிதமான நமக்கு ஒரு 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 ப்ராஃபிட் இருக்குன்னு தெரிஞ்சால் அதில் நீங்கள் போய் பத்து ரூபா முதலீடு பண்ணுறது நல்லது. இந்த காலகட்டங்களில் எதை செய்யக்கூடாதுன்னா, ஒரு பெரிய முதலீடு போட்டு ஒரு ஒரு தொழில் தொடங்குறதோ, அல்லது ஒரு தேவையற்ற நிறுவனத்தில் போய் ஒரு பெரிய முதலீடு போட்டு நீங்கள் சேர்றதோ, அல்லது சம்மந்தமே இல்லாத நபர்களோடு தேவையில்லாத அறிமுகமாகிறதோ பழகிறதோ, அதெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். குறிப்பாக இந்த பன்னெண்டுல குரு வரும்பொழுது மூணாவது நபர்களை நம்பி எந்த முக்கிய முடிவையும் பொறுப்பையும் தயவு செஞ்சு ஒப்படைக்காதீங்க. அப்படி ஒப்படைச்சா ஒரு பெரிய பேக் ஃபயராக உங்களுக்கு வந்து நிற்கும். ஏன்னா இந்த பன்னெண்டுல குரு வரும்பொழுது தான் எதிரிகள் தாக்குதல் நடத்துவதற்கு ஏதுவான காலகட்டம்னு சொல்லுவேன். எப்போ நீங்கள் மாட்டுவீங்க, எப்போ உங்கள் மேல ஒரு பிரச்சனையை சொல்லலாம், எப்போ உங்களை குற்றவாளியாக மாற்றலாம் அப்படின்றதுக்கு ஒரு கூட்டமே சுத்தும் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்குற அளவுக்கு இந்த காலகட்டங்களில் தயவு கூர்ந்து நடந்துக்க வேணாம். ஏன்னா இந்த காலத்துல தான் தேவையில்லாத உறவு தேடி வரும், தேவையில்லாத பழக்க வழக்கம் வரும், தேவையில்லாத சம்மந்தமே இல்லாத ஃப்ரெண்ட்ஸாக அறிமுகமாவாங்க, நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க, பின்னாடி பார்த்தா ஒரு பெரிய வலியை உங்களுக்கு கொடுத்துட்டு விலகி போயிடுவாங்க. அந்த வலியோட போனால் பரவாயில்ல, உங்கள் மீது தேவையில்லாத குற்றமும் பழியும் சுமையும் கடன் நெருக்கடி இந்த மாதிரி ஏதாவது மாட்டி விட்டுட்டு போயிட்டா உங்களால் தாங்கிக்க முடியாது. அதனால கொஞ்சம் தயவு செஞ்சு ஜாகிரதையாக இருக்கிறது நல்லதுன்னே நான் சொல்லுவேன். குறிப்பாக உங்களுக்கு வந்து குரு பன்னெண்டுல மறைஞ்சாலும் குரு பார்க்கக்கூடிய இடங்கள் மிதுன ராசிக்கு ஒரு பெரிய பலம் தரக்கூடிய இடமா இருக்கு. அதுல முதல் இடத்த குரு எங்க பார்க்கறாருன்னா ராசிக்கு நாலாவது இடத்தை பார்க்கறாரு. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நாலாவது இடத்துல இப்ப இருக்கக்கூடிய கேது வந்து பெருசா நல்லது பண்ணியிருக்குமான்னா கண்டிப்பா இல்லை. ஏன்னா நாலாவது வீட்டுல கேது இருந்துச்சுன்னா ஒரு சர்வமனைன்னு நான் சொல்லுவேன் பொதுவாகவே. வீடே ஒரு சூனியம் வச்ச மாதிரி இருக்குங்க, வீட்டுக்குள்ள போனா நிம்மதி இல்லை, வேலையில போனாலும் நிம்மதி இல்லை, வண்டி ஏதாவது வச்சிருந்தா கூட அந்த வண்டிக்கு செலவு பண்ண முடியல, நம்மளே ஒதுங்கி போனாலும் வண்டியில வந்து வேற ஒருத்தன் இடிக்கிறான், அல்லது பக்கத்து வீட்டுக்காரன் கூட போகும்போது தேவையில்லாத கிரிக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு கூட தேவையில்லாத மன உளைச்சல்களை ஏற்படுத்தக்கூடியதாக இந்த காலகட்டங்களில் மிதுன ராசிக்கு இருந்தது. அப்ப இந்த மிதுன ராசிக்கு இந்த அளவுக்கு கேதுவால ஏற்பட்ட அழுத்தங்களை அத்தனையுமே இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பாக சரி பண்ணும்.
ஏன் அப்படின்னா குரு பார்வை நாலாவது இடத்தை பார்க்கறதுனால வீடு சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். ஒரு வீடு வாங்கணும்னு பணம் கட்டிட்டேங்க, அந்த டாக்குமெண்ட் இன்னும் கையெழுத்தாகாமல் இருக்குது, அல்லது ஒரு இடம் வாங்குறதுக்காக பணம் கட்டிட்டேன், அந்த பணம் ஒன்றும் எனக்கு ரீச் ஆகாமல் இருக்குது, அல்லது ஒரு இடம் வாங்குறதுக்கு பத்து ரூபா பணம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அந்த பணம் எனக்கு மீதி கொஞ்சம் குறையுது, அந்த குறையால எனக்கு எல்லா வேலையும் தடைபடுது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் தானாக அந்த விஷயங்கள் அரங்கேறக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி வேலையில் பெரிய அலைச்சலாக இருக்குங்க சாமி, நாங்கள் வெளியில் போகணும்னு நினைக்கிறேன், அல்லது வேலையில் டிரான்ஸ்ஃபர் வேணும், அல்லது இந்த இடத்துல என்னை கார்னர் பண்ணுறாங்க, நான் உண்மையாக வேலை செஞ்சால் கூட நம்மளை வந்து எப்படியாவது காலி பண்ணி வெளியே அனுப்பலாமா அப்படின்னு பார்க்குறதுக்கே ஒரு கூட்டம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்து புலம்பனவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அந்த வேலையில் ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். யாரெல்லாம் உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தாங்களோ அவங்க தானாக உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க, அல்லது அந்த இடத்த விட்டு நீங்கள் வேற இடத்துக்கு போயிடுவீங்க. அதாவது ஒரு இடமாற்றம் ஏற்படலாம், ஒரு ஊர் மாற்றம் ஏற்படலாம், அந்த உத்தியோகத்திலே ஒரு சேஞ்ச் வரலாம், அல்லது அந்த வேலையிலேருந்து நீங்கள் வேறு செக்ஷனுக்கோ வேறு செக்டாருக்கோ மாறுறதுக்குரிய வாய்ப்புகள் உங்களுடைய ஜாதகப்படி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஜாதகத்தில் நீண்ட நாளாக வண்டி மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வண்டி மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பழைய வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காரினுடைய கனவோ பைக்கோட கனவோ நினைவாகக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். அம்மாவோட கருத்து வேறுபாடு இருக்குங்க, அம்மாவனுடைய உடல் நலத்துல பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய உடல் நலத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமுமே மாறும். அவங்களுக்கு இருந்து வந்த மருத்துவ செலவுகளும் குறையும். தாய் தகப்பனை விட்டு நான் பிரிஞ்சு வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறேன், அவங்களுடைய அன்பே பார்க்க முடியலையே அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டவர்கள் எல்லாம் குடும்பத்தோடு சேருவதற்குரிய ஒரு காலமாக இருக்கும். அதே மாதிரி ஆறுல குரு பார்க்கும் பொழுது எதிரி சத்துரு ரண ரோகஸ்தானத்தை பார்க்கும் பட்சத்துல எதிரியால வந்த பிரச்சனைகள் விலகும், சத்துருவால் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். ரண ருண ரோகஸ்தானம் என்ப அப்படின்னு சொல்லும் பொழுது உடல்நலத்திலே ஏதாவது ஒரு தீராத வியாதி இருந்தா கூட அதுவுமே தீரக்கூடிய ஒரு அற்புதத்தை ஏற்படுத்தும். ரெண்டாவது எட்டாவது இடத்தை குரு பார்க்கும் பொழுது அஷ்டம சனியால் ஏற்பட்ட பாதிப்புகள் எல்லாமுமே விலகும். குறிப்பா அந்த மிதுன ராசிக்கு அஷ்டம சனி காலகட்டமே ஒரு மூணு வருட காலம் என்பது ஒரு மறக்க முடியாத வழி தந்திருக்கக்கூடிய வாழ்க்கை தான். இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க, எல்லாத்தையுமே இழந்து நின்றுட்டேன், பொண்ணையும் இழந்தாச்சு, பொருளையும் இழந்தாச்சு, உயிர் மட்டும்தானே எனக்கு மிச்சம் இருக்கு அப்படின்னு புலம்பிட்டு இருந்த உங்களுக்கு இந்த குரு அந்த இடத்தை பார்க்கும் பட்சத்துல சனியால ஏற்பட்ட எல்லா வழிகளும் கடவுள் புண்ணியத்துல உங்களை விட்டு போகக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த கிரகம் ஏற்படுத்தி தரும். அப்ப கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள், அல்லது நண்பர்களால் ஏற்பட்ட சஞ்சரவுகள், அல்லது உடன் பிறந்தவர்களால் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமுமே மாறக்கூடியதாக இருக்கும். குறிப்பா சுபகாரியங்களை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு சோமாங்கல்ய சாணம் கூடி வரும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தை எட்டாம் இடத்தை மாங்கல்ய ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது திருமண பேச்சுவார்த்தைகள் கூடி வரக்கூடிய காலமாக இருக்கும். இருந்தும் ஒரு ஆறு மாத காலம் மிதுன ராசிக்கு முதல்ல ஆறு மாசம் வரைக்கும் கொஞ்சம் நிதானமா பொறுமையா தள்ளி தள்ளி போடுறது ரொம்பவே நல்லது. அந்த ஆறு மாசத்துக்கு பிறகு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். மேலும் பத்துல இருக்கக்கூடிய ராகு பட்டம், பதவி, பேர், புகழ் எல்லாத்தையுமே கொடுக்கும்னு சொல்லியிருப்பேன். ஒன்பதுல இருக்கக்கூடிய சனி பூர்வீக சொத்து பத்து விஷயங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒரு பெரிய பாசிட்டிவான பலன்களை தரும். சொத்து விற்கணும், சொத்து வாங்கணும், சொந்த ஊரில் வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவருடைய கனவுகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடியதாக இருக்கும். ஸோ என்ன மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமாக இருங்க. தேவையில்லாத செலவு வரும். தேவையில்லாத செலவுன்னு நம்ம எதெல்லாம் நினைக்கிறோமோ அந்த செலவுகள்லாம் இந்த காலகட்டங்களில் வருவதற்கு காத்திருக்கும். அந்த செலவுகளை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கட்டுக்குள் கொண்டு வந்தால் போதும், உங்களுடைய வாழ்வு ஒரு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கும். மேலும் இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து சகடையிலிருந்து நம்ம தப்பிக்கணும் அல்லது இந்த எதிர்மறையான விஷயங்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கணும், எந்த வழிபாடுகளை செய்யணும்னா பிரதோஷ காலகட்டங்களில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருக்கோவிலுக்கு போயிட்டு அங்கே நந்திக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது உங்களால் முடிஞ்ச பொருள், சாதாரண பாலில் தொடங்கி தயிரில் தொடங்கி அருகம்பில் மாலையில் தொடங்கி ஒரு முழம் பூவாக இருந்தாலும் சரி அல்லது ஐம்பது மில்லி பன்னீராக இருந்தாலும் சரிதான், அதை நீங்கள் அந்த இறைவனுக்கு கொடுத்து வழிபடும் போது உங்களுடைய வாழ்வு ஒரு மிகப்பெரிய நல்ல பலன்களை நோக்கியதாக இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. மேலும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய அற்புதமான பெயர்ச்சியாக அமைய என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அருண்குமார். நன்றி, வணக்கம்.